நல்லா மணக்க மணக்க சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் அடிச்சிக்க சான்ஸே இல்லை. அந்த மாதிரி ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் காயத்ரி. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சூப்பரான ஒரு குருமா ரெசிபி தாங்க கொண்டு வந்திருக்கேன். இது ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேனில் கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். கால் கேஜி கோவக்காய்க்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டுங்க இது. மூணு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாவும் வேர்க்கடலையும் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போது கலர் ஓரளவுக்கு நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு இப்போது சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை சேர்த்துக்கிறேன். இதில் கொட்டை எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது அஞ்சு முந்திரி சேர்த்துக்கிறேன். மூணு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை சேர்த்துட்டு இப்போ மூணு லவங்கம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகத்தை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு ஐட்டமாக சேர்த்துக்கோங்க. இது சும்மா லைட்டாக வறுபட்டால் போதும். இப்போது ஒரு ஸ்பூன் கசகசாவை சேர்த்துக்கிறேன். நம்ம கிரேவிக்கு பார்த்திங்கன்னா இந்த மசாலா தாங்க ஹைலைட்டாக இருக்கும். கேஸ் ஸ்லிம்மில் வச்சுட்டு இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி வறுத்து செய்யும்போது பார்த்திங்கன்னா கிரேவி சூப்பராக இருக்கும். செம்மையாக வாசமாக இருக்குங்க. வறுக்கும் போதே நல்லா ஒரு மணமாக இருக்கும். இப்போது நம்ம வறுத்ததெல்லாம் ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் தனியாக தூளை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் முழு தனியாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒரு கலந்து கொடுத்துட்டு ஒரு சைடில் இருக்கட்டும். நம்ம கோவக்காவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கோவக்காய் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து நாலாக கட் பண்ணிக்கலாம். நாலு பீஸாக ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க. நம்ம கத்திரிக்காய் செய்வோம்ல, எண்ணெய் கத்திரிக்காய், அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மசாலா வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ ஆறின பின்னாடி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா தேங்காயெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, நல்லா அரைப்பட்டு வரும். இப்படி நல்லா அரைச்சிட்டு இதுக்கு மேலே தண்ணி விட்டு அரைக்கலாம். அப்போ தான் நல்லா பைன் பேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடான பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா கோவக்காய், அதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. இது நல்லா சூப்பராக சுருண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம இதில் எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுனால ரொம்ப தீயை வந்து ஜாஸ்தி வச்சிடக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். அப்படி மூடி வச்சு மூடி வச்சு குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். அவ்வளோதாங்க, எல்லாம் வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு அதே எண்ணெயில் கொஞ்சமாக ஜீரகத்தை சேர்த்துக்கிறேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்ச பின்னாடி ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்த பின்னாடி நம்ம மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுங்க. மசாலா வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து நல்ல ஒரு மணமாக வரும். அது வரைக்கும் நம்ம கலந்து கொடுக்கலாம், கலர் மாறுற வரைக்கும். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு, கால் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நல்லா அந்த எண்ணெயில் நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு கலந்து விடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்கு. எண்ணெயிலே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லைங்களா மசாலா, அதிலே கொஞ்சம் தண்ணி விட்டு அதை நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு கோதி வந்த பின்னாடி நம்ம கோவக்காவெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பிளேட் போட்டு மூடி விட்டுருங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் ஓரளவுக்கு பாதி வெந்துடுச்சு. இப்போ இந்த மசாலாலாம் இறங்கி எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதம் சப்பாத்திக்கெலாம் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா நம்ம கிரேவி கொதித்து நல்லா எண்ணெய்லாம் பிரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போது ஃபைனல் டச்சாக நம்ம கஸ்தூரி மெத்தி கொஞ்சமாக லைட்டாக மேலே தூவிக்கலாம். இப்போது கஸ்தூரி மெத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மெத்தி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால தான். அவ்வளோதாங்க, நம்ம கோவக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கோவக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி கிரேவி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. கோவக்காய் வச்சு சூப்பரான நம்ம கிரேவி ஒன்று பார்த்தோம். அந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சமைப்போம், ஹெல்த்தியாக இருப்போம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.